கண்களில் ஏற்படும் கருவளையத்தை போக்க உதவும் சில எளிய வழிகள். விளக்கெண்ணெய் மற்றும் பாலை நன்றாக கலக்கி கண்களில் கருவளையம் இருக்கிற இடங்கள்ல தடவி ஒரு மணி நேரம் கழித்து கழுவிட்டு வந்தோன்னா ஒரு வாரத்திலேயே கருவளையம் குறையும். இரவு தூங்குவதற்கு முன்னாடி விளக்கெண்ணெய் மற்றும் பாதாம் எண்ணெய் சேர்த்து கருவளையம் இருக்கிற இடத்துல தடவிட்டு வரணும். அப்புறம் விளக்கெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து முகத்தில் தடவி ஒரு மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வர கருவளையம் குணமாகும். விளக்கெண்ணெய் மற்றும் உருளைக்கிழங்கோட சாறு சேர்த்து அடிக்கடி கருவளையத்து மேலே தடவிட்டு வரணும். கற்றாழை ஜெல்லி, விளக்கெண்ணெய் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலக்கி கருவளையம் இருக்கிற இடத்துல பூசிட்டு வந்தோம் அப்படின்னா கண்களில் ஏற்படுற கருவளையம் நீங்கும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.